Hello, வணக்கம். Welcome back to my channel Simply Suba Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு செல்ஃப் கேர், என்னோடய செல்ஃப் கேர் vlog அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நான் பேச போகிற டாபிக் வந்து நம்மளோட மென்டல் ஹெல்த்தை பற்றி. எப்போதுமே உங்களோட ஹெல்த், உங்களோட மனநிலை தான் உங்களோட ப்ரையாரிட்டி அப்படின்னு இருக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இந்த வீடியோ உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியாது, தேவையில்லாமல் உங்களுக்கு அது வந்து மாற்று கருத்தாக வரலாம். ஸோ அதனால் இல்லைப்பா நான் வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்கள ப்ளீஸ் பண்ண ட்ரை பண்ணுவேன், அட் டைம்ஸ் தான் நான் சுதாரித்து ஓகே நம்மளையும் நம்ம பார்த்துக்கணுன்னு நினப்பேன் அப்படிங்கிற ஆளாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் பேசுகிற விஷயங்கள் உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும். கண்டினியூஸாக நீங்களும் பார்க்கலாம். அன்றைக்கி என்னோடய டே ரொம்ப டல்லாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. என் மைண்டில் இருந்த கொஷின் என்னென்னா, நம்மளோட வாழ்க்கை எதை நோக்கி பயணப்படுதுன்னே தெரியலையே அப்படிங்கிறது தான். இந்த குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி இப்படி ஓடாவும் தேயலையே அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்கும். அப்போ வீட்டில் இருக்கவங்க கிட்ட நம்மளோட மூடை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க சொல்கிறது என்னவாக இருக்கும்னா, நீ வெளியில் போயிட்டு வாயேன், உனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணிட்டு வாயேன், வீட்டில் தானே இருக்க, ஜாலியாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் பல வருஷமாக இந்த கிச்சனில், அதுக்கப்புறம் குழந்தைங்களோட ஸ்கூல் பிக்கப்பு ட்ராப்புன்னு அவங்களோட ஹோம்ஒர்க்குனே நம்ம இருந்த காரணத்தினால நமக்கு என்ன பிடிக்குங்கிறதையும் நம்ம மறந்துடுவோம். ஸ்லோலி ஒரு ரொட்டீன் எடுத்துன்னு வருவோம். அதில் கோவிலுக்கு போகிறது, ஷாப்பிங் போகிறது, ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுன்னு இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன அப்படின்னா, என்னோடய தலையை வந்து அடமானம் வைக்கிறது. இந்த நாலு முடியை எதையாவது பண்ணி ஒரு நாற்பது முடியை ஆக்கிட முடியாதா அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த இடத்துல ஒரு பேம்பரிங் கிடைக்கும். இந்த கடை எங்கே இருக்குது, இதோட ப்ரைஸ் எவ்வளோ ஆச்சு, இது வந்து ரியலாக வேர்த்தா அப்படிலாம் அந்த ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதை தனியாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். என்ன சொல்ல வரேன் இந்த இடத்துலனா, இந்த இடத்துக்கு போனால் எனக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். நமக்காக ஏதோ நம்ம பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். இப்போ நான் இப்படி எப்படி பிரித்து காட்டுறதுனால நிறைய வெள்ளை முடி வந்துட்டுன்னு தப்பாக நினைக்கக்கூடாது. இந்த சைடு நாலு முடி, அந்த சைடு நாலு முடி, எட்டு முடி தான் வந்திருக்கு. இந்த எட்டு முடிக்கு டை அடித்து தேவையில்லாமல் அந்த கெமிக்கல் ட்ரீ விஷயத்த என்னோடய ஹேருக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சதுனால இந்த ஹெர்பல் ட்ரீட்மெண்ட்டை ஒரு பாஸ்ட் டூ த்ரீ டைம்ஸாக எடுத்துகிட்ருக்கேன். இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜிங்செங்னு ஒன்று தெரியும், மற்றபடி லிங் ஷிங் கொயின் கொயின் என்னென்னவோ பேர். இதெல்லாம் வந்து சைனீஸ் ஹெர்ப்ஸு. ஸோ கம்ப்ளீட்டாக இது ஒரு ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்ங்கனால இந்த பேஸ்ட்டை குழச்சி தலையில் அப்பி நல்ல தலையை தேய்ச்சி குளிப்பாட்டி அதுக்கப்புறம் ஹேர் ட்ரையர் போட்டு விட்டு சீவி சிங்காரித்து உங்களை வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்க. இந்த பேம்பரிங்க்காக இந்த இடத்த நான் பிக் பண்ணுவேன். இதையும் தாண்டி எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று with colour, without colour. So ஈஸியாக உங்களோட ட்ரீட்மெண்ட்டை பிக் பண்ணிடலாம். இந்த ஹேர் ட்ரீட்மெண்ட்னால் முடி வளர்வதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அங்கே இருக்கிற படங்கள் வந்து வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு காமிப்பாங்க. பட் என்னை வந்து பர்சனலாக கேட்டிங்க அப்படின்னா, அந்த உயிருக்கே ஊசலாடிட்டு ஒரு நாள் முடி இருக்கும், இப்போ விழலாமா அப்போ விழலாமான்ற ஸ்டேட்டில். அப்போ இந்த மாதிரியான ஒரு நரிஷ்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கும்போது அது ஒரு நாலு நாள் இழுத்து பிடிச்சிட்டு இருந்துட்டு அப்புறமா கீழே விழும். ஸோ அதனால் ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாகவே ஹேர் க்ரோத்துங்கிறது கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். பட் ஆஸ் யூஷுவல் போன உடனே அவங்க கேட்குறது வந்து, நீ வந்து லாஸ்ட் மந்த் வரல போல இருக்கே, அதுக்கும் முன்னாடி மாதம் வந்த, நீ வந்து மந்த்லி ஒன்ஸ் ஆகுது இல்லை அது மந்த்லி ட்வைஸ் ஆகுது எடுத்துக்கிட்டேனா தான் உன்னால் அந்த you can see the visible result அப்படின்னு சொல்லுவாங்க. பட் விசிபிள் ரிசல்ட்டை இன்றைக்கி காலையில் எப்படி இருந்தது, சாயந்தரம் எப்படி இருக்க போகுதுன்னு என் ஹஸ்பண்டை கேட்டாவே தெரியும். அதனால் அந்த ரிசல்ட்டுக்காக நீங்கள் வரி பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான பேக்கேஜ் எடுக்கிற இந்த ட்ராப்புக்குள்ளே நீங்கள் வந்து மாட்டாமல் வெளியில் வந்துடலாம். பட் ரொம்ப புஷின்னு சொல்ல மாட்டேன். இன்ஃபேக்ட் நான் வந்து ஃபீல் பண்ணது வேணும்னா எடுத்துக்கலாங்கிற மாதிரியான அப்ரோச் தான் அவங்கக்கிட்ட இருந்தது. இது வந்து இந்த எல்லாத்தையும் அந்த பேஸ்டெல்லாம் குழச்சி அழகாக அப்ளை பண்ணிவிட்டு, அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் ஒரு ஏதோ ஒரு லோஷன் மாதிரி அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த க்ரீம் போட்டு இந்த ஸ்டீம் இதுதான் வந்து நம்மளால் வீட்டிலே பண்ணிக்க முடியாதது. ஏன் மெயினாக இதை நான் வந்து வேணும்னு நினப்பேன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஹேர் பேக் எனக்கு போட்டாவே உடனே சைனஸ் வந்து அப்படி நோஸ் பிளாக் ஆகும், ஹெட்டேக் பயங்கரமாக வரும், ஹென்னா மெஹந்தி இந்த இதெல்லாமே எனக்கு அந்த ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி ஸ்டீம் அந்த இதை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் எனக்கு அவ்வளோவா ஃபீல் பண்ணுறதில்ல. இதை தாண்டி ஃபைனலாக இது எல்லாத்தையும் தலையெல்லாம் குளிப்பாட்டி விட்டதுக்கப்புறமா இந்த எசன்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. இது வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம பே பண்ணி வாங்கிக்கணும். இந்த மாதிரி ஒரு குட்டி கன்று இருக்கும். அதில் வந்து ஹேர்க்குள்ளே அந்த ஸ்கேல்பில் ஃபுல்லாக மைனூட்டான ஒரு நாசலில் அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறது இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் யாரும் நமக்காக பண்ணிக்க மாட்டாங்க. நம்மளே நமக்கு பண்ணிக்கணுன்னா கூட பண்ணிக்க முடியாதுங்கிறது தான் என் மைண்டில் அந்த சமயத்துக்கு வரும். ஸோ அதனால் இந்த விஷயத்த அன்றைக்கி நான் போய் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். இதை தான் நீங்கள் பண்ணணும்னு நான் சொல்லவே வரல. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஃபைனலாக எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணி முடித்தது மட்டும் இல்லாமல் அந்த பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு சூப்பரான ஒரு மசாஜ் கொடுப்பாங்க. இது எல்லாமே அரௌண்ட் வந்து ஒரு one hour forty five minutes to one hour எடுத்துக்கும். அந்த காஸ்ட்டும் வந்து உங்களோட ஹேரோட லென்த் பொறுத்து. பட் இந்த மாதிரி பார்லருக்கு போகும்போது மட்டும்தான் நம்மளோட ஹேரை பார்த்துட்டு உனக்கு லாங் ஹேர் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு சந்தோஷத்தை தரும். அந்த சின்ன அல்ப சந்தோஷத்தையும் நீங்கள் இங்கே அனுபவிக்கலாம். அது வரைக்கும் நமக்கு இதுகளோட தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருப்போம் நம்ம. அந்த கடைகளில் மட்டும்தான் அவங்க வச்சுருக்க லிமிட்டேஷன்ஸில் பார்த்திங்கன்னா ஷோல்டர் வரைக்கும் இருந்தால் ஷார்ட் ஹேர். அதுக்கும் கீழே இருந்தாவே லாங் ஹேர் கேட்டகரிக்குள்ளே போயிடுவோம். அதனால அதுக்கான ப்ரைஸையும் நம்ம பே பண்ணுறதா இருக்கும். இன்னொரு விஷயம் எனக்கு பிடிச்சது என்னென்னா, ப்ளோ ட்ரைங்கிற பேரில் ஹாட்டான அப்படியே ப்ளோ பண்ணி அதை ஸ்ட்ரெயிட்டன் பண்ணி அனுப்ப மாட்டாங்க. நேச்சுரலாக நம்ம வீட்டில் எப்படி ட்ரை பண்ணுவோமோ ஃபேன் காற்றுல அந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நாலே முடி இருந்தது இல்லையா கிரே ஹேர், அது வந்து அப்படியே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறிக்கும். வேணும்னா என்னோடய லாஸ்ட் வீடியோ போய் பாருங்கள். லைஃப் இன் அப்ராட்னு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் வந்து அந்த சிங்க்கில் நின்று பாத்திரம் தேய்க்கும்போது ஒரு ப்ரௌன் டின்ட்டில் அந்த பெர்குண்டி கலர் மாதிரி அந்த ஹேர் தெரியும். ஸோ நானே வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்த்து அதில் ஒரு சின்ன சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். காலையில் போய் என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படிங்கிறத வீட்டுக்கு வந்த உடனே அந்த பெண் பிள்ளைகளுக்கு மட்டுமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருவாங்க. உடனே அவள் நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா, இதுவும் பார்த்திங்கன்னா இது ஒரு ஹோம் ரெமிடின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு வெளியிலலாம் போய் ஸ்பெண்ட் பண்ணுறது வேணாம், ஏதாவது வீட்டில் இருந்தபடியே சொல்லு சுபா, ஒர்க்கார டெக்னிக்காக இருந்தால் சொல்லு அப்படின்னீங்கன்னா இதை சொல்லுவேன். இந்த இதில் என்னென்னலாம் போட்டிருக்குன்னா, ரோஸ்மெரி அந்த ட்ரை லீஃப் இங்கே கிடைக்கும் கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டில். அது ஒரு போர்ஷன், ரெண்டு போர்ஷன் வந்து ஃப்ளாக்ஸீட். நல்லா ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி ஜெல் மாதிரி அந்த ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அப்புறம் இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணிவிடுவாள். இது ஆல்மோஸ்ட் ஒரு பத்து தடவை அவள் பண்ணியிருப்பா. எவ்ரி டைம் இதை மெனக்கட்டு பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக ஃப்ரிஸியாக ஹேர் இருக்குது அப்படின்னா இது வந்து பயங்கரமாக ஒர்க் ஆகும். ரோஸ்மெரி போட்டால் கண்டிப்பாக ஹேர் க்ரோத் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது கூட சேர்த்து இந்த ஃப்ளாக்ஸ் சீடும் போடும்போது அது நல்ல ஒரு மாதிரி அந்த கேர்ள்ஸை வந்து செட் பண்ணுறதுக்கு அதை ஹெல்ப் பண்ணும். இது எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியண்ட் அப்படிங்கிறனால நான் இது எல்லாமே ட்ரை பண்ணுறதுக்கு விடுவேன். என்னெல்லாம் வேணுமோ அந்த அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வாங்கின்னு வந்து ட்ரை பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காக. இது பார்த்திங்கனாவே தெரியும் அவ்வளோ ஜெல்லியாக இருக்கும் அது. அந்த ஸ்ட்ரெயின் பண்ணின வாட்டர் வந்து சூடாக இருக்கும்போது ஒரு மாதிரி நீர்க்க இருக்கும், தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப குழ குழப்போடு இருக்கும். பட் இதை தலையில் போட்டிங்கன்னா நீங்கள் இதை வந்து ஜென்மத்துக்கு வாஷ் பண்ணி எடுக்க முடியாது. இதை வந்து நீங்கள் அப்படியே டிஸ்கார்ட் பண்ணிடணும். அந்த அடியில் இருக்க தண்ணியை வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஆறினதுக்கப்புறம் இது ஒரு மாதிரி ஒரு ஜெல் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த ஜெல்லை வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களோட ஹேரோட அந்த வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அந்த வெட்டாக இருக்கும் ஹேர் இல்லையா, அந்த ஹேர்லேயே அப்படியே கையில் வச்சு அந்த எட்ஜஸை மட்டும் ஸ்க்ரன்ச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ண பண்ண இது ஒரு மாதிரி லீவ் ஆன் கண்டிஷ்னர் அந்த மாதிரி ஆக்ட் பண்ணும்.
உண்மையாக வந்து இது ஓரளவு ஹேர் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறது. அதே சமயம் அந்த ஒரு ஃப்ரிஸியாக இல்லாமல் ஒரு மாதிரி நல்ல அந்த கேர்ள்ஸ் வந்து ஒரு மாதிரி அழகாக செட் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். பட் இதெல்லாம் வந்து மெனக்கட்டு பண்ணுறதா இருந்தது அப்படின்னா ரெகுலராக பண்ணிங்கன்னா விசிபிள் ரிசல்ட் இதுலேயும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரன்ச் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ட்ரை பண்ணிக்க வேண்டியதுதான். உண்மையாக வந்து ரோஸ்மெரி அண்ட் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயந்தான், ப்ராடக்ட் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக இது வந்து ஹெல்ப் தான் பண்ணும். இந்த விஷயத்துக்கும் நம்மளோட செல்ஃப் கேருக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னாலும் இது வீட்டில் இருந்தபடியே இதை ட்ரை பண்ணலாம் நீங்கள் அப்படிங்கிறதுக்காக அதை இன்க்ளூட் பண்ணினேன். அடுத்ததாக இந்த விட்டமின் இ கேப்சூல், இது வந்து நான் வாங்கி ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மாதம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரெக்கமெண்டே பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கேப்சூல் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்கெட்டாக இருக்கும். இவ்வளோலாம் ப்ரூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த கேப்சூலை பியர்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஆயில் எடுத்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, அதுலேருந்து தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே எல்லோரும் சொல்கிறது அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். மினிமம் ஒரு ஒரு மாதமோ இல்லை மூணு மாதமோ யூஸ் பண்ணிங்கன்னா தான் ரிசல்ட்ஸ் தெரியும் அப்படிம்பாங்க. என்னோடய நல்ல நேரமாக இல்லை இந்த ப்ராடக்டோட நல்ல நேரமானு தெரியல, ஆல்மோஸ்ட் இதை வந்து நான் முடிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு அந்த இதை பார்க்கும்போதே தெரியும், நிறைய யூஸ் பண்ணது அங்கங்கே வீடியோ எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு திக்காக இருக்கும் அந்த ஆயில். இதை வந்து ஃபேஸில் நம்ம அந்த ஃபேஸ் மசாஜ் அப்படிலாம் பார்த்திங்கன்னா தெரியும். அதை வந்து அப்ளை பண்ணி லைட்டாக கொடுக்கும்போது அந்த பிளட் சர்க்குலேஷன் ஜாஸ்தி ஆச்சுனாவே நேச்சுரலாக ஒரு க்ளோ கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது இது கொஞ்சம் மெனக்கட்டு இதை வந்து நான் பண்ணின்னு இருந்தேன். எவ்ரிடே நைட்டாக இருக்கட்டும், பிஃபோர் ஸ்லீப் கூட இதை என்னால் அதை பண்ண முடிஞ்சுது. அதை தாண்டி இது வந்து கோல்டு மாதிரி சில்லுன்னு போடுற ஜெல் மாதிரியோ ரொம்ப மெனக்கடுற வேலையாக இல்லாததுனால ஈஸியாக அப்ளை பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ஈஸியாக இருந்தது to use as well as ஒரு ரிசல்ட்டை காமிச்சுதுன்னு சொல்வேன். ஸோ இது வந்து ஆன்லைனில் ஜஸ்ட்டு வாங்குறீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர் டாலர்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக அதோட ப்ரைஸ் தெரியல. வாங்கி ஒரு ஃபுல் செட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். தேர்ட்டி கேப்சியூலோ என்னமோ இருக்கும். அது யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு ரிசல்ட் தெரியுதுன்னா கண்டினியூஸாக பண்ணலாம். ஸோ ஆனால் இது வந்து ஒரு மெடிக்கேட்டட் ஸ்மெல்லில் இருக்கும் அந்த மாத்திரை. அது வந்து கொஞ்சம் பொறுத்துக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் பிஃபோர் ஷவர் ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி அப்படி இப்படி அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு அந்த ஸ்மெல்லும் தெரியாது. ஸோ இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என் மூஞ்சில் கோடோ இதையோ போட்டு நான் வந்து மசாஜுங்கிற பேரில் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன். பட் இது எல்லாமே ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறத தாண்டி நமக்கான விஷயத்த பண்ணினோம். அகெயின் அதை தான் சொல்லுவேன், அந்த செல்ஃப் கேர் செல்ஃப் லவ் அப்படிங்கிற கேட்டகரி கீழே வரும். அப்புறம் இன்னொரு விஷயம், ஹேர் க்ரோத்துக்கு நீங்கள் எதாவது தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராடக்டை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது வந்து ஜமைக்கன் அந்த கேஸ்டர் ஆயில், ஒரு மாதிரி மேங்கோ சீடு அந்த ஸ்மெல்லில் இருக்கும், கேஸ்டர் ஆயில் ஸ்மெல்லில் இருக்காது.
பட் ஒரே ஒரு ப்ராப்ளம் எனக்கு, இது நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பயங்கர சாஃப்டாக இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சைனஸை வந்து இது ட்ரிகர் பண்ணுறதா இருந்தது. பயங்கரமாக ஹெட்டேக் வந்துடும், உடனே தொண்டை கர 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 கரன்னு ஆகி கோல்டு வர்றது அப்படின்னு இருந்தது. ஸோ அதனால் இந்த ஜமைக்கன் ஆயில் இது வந்து எனக்கு பர்சனலாக நல்ல ரிசல்ட்டை கொடுத்தா கூட ஒர்க் ஆகாமல் போச்சு. பட் அப்பப்போ வாங்கின காரணத்தினால அந்த ஐப்ரோஸ்லலாம் அப்ளை பண்ணுறதுங்கிறத பண்ணுவேன். ஸோ யாருக்காவது அந்த மாதிரி இஷ்யூஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபைனல் கருத்து ஆஃப் this video என்ன அப்படின்னா, நம்மளோட மனநிலையை இந்த மாதிரியான ஒரு செல்ஃப் கேர் ரொட்டீன் எல்லாம் வச்சு ஹாப்பியாக வச்சுக்கிறது மூலமாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் நம்மளால் ஹாப்பியாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான். இதை ரொட்டீனாக வச்சுக்கிறீங்களோ இல்லை அப்பப்போ உங்களுக்கு தோணும்போது திடீர்னு ஒரு நாள் சபதமாக எடுத்து இனிமேல் எனக்காக வாழ போகிறேன், எனக்கு மட்டுமே நான் எல்லாத்தையும் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு எடுக்கிற ஒரு நாள் சபதமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அன்னியோட டேவை அப்படி ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தெரியாமலாவது ஒரு லைக்கு கமெண்ட்டை ஷேர் பண்ணிட்டு போங்க. விட்டமின் ஆயில் போட்டதுக்கப்புறம் ஃபேஸில் அந்த ஒரு மாய்ஸ்சர்டு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள்.